ஒரு ஏழை மனிதன் இருந்தான் அவனிடம் இரண்டே இரண்டு மாடுகள் மட்டும் இருந்தன அதில் கிடைக்கும் பாலில்தான் அவனது வருமானம் மனைவி குழந்தைகளுடன் மிகவும் வறுமையில் வாடினான் ஒருமுறை அந்த ஊருக்கு ஞானி ஒருவர் வந்தார் அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்று எல்லாரும் பேசிக் கொண்டனர் அவனும் தன்னுடைய நிலையை அவரிடம் கூறி ஏதாவது உதவி பெறலாம் என்று அவரிடம் போய் நிலைமையை சொன்னான் அவரும் இன்று முதல் உன் வாழ்க்கை உயரும் என்று ஆசி கூறினார் அன்று முதல் மாடுகள் அதிகமான பாலை கொடுத்தன எப்படி நடந்தது என்று தெரியாதபடி வருமானம் பெருகியது இரண்டு மாடுகள் நாளாகி நான்கு எட்டாகி இப்பொழுது அவனிடம் முப்பது மாடுகள் சிறிய கூரை வீடு பெரிய காரை வீடு ஆனது திரும்பின இடமெல்லாம் செல்வ செழிப்பு நிற்கவும் நேரமில்லை ஆண்டுகள் ஓடின மீண்டும் அதே ஞானி அந்த ஊருக்கு வந்தார் தான் ஆசிர்வதித்த மனிதன் இன்று பெரிய செல்வந்தன் என்று கேள்விப்பட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் அவன் அவரை தேடி வருவான் என்று எதிர்பார்த்தார் ஆனால் இரண்டு மூன்று நாட்கள் ஆகியும் குடியானவன் வரவில்லை மனதில் அவருக்கு ஒரு சிறிய வருத்தம் இருந்தாலும் அவரே நேராக அவன் வீட்டுக்கு போனார் அவர் சென்ற நேரத்தில் அவன் மாடுகளை குளிப்பாட்டிக் கொண்டிருந்தான் அவனது மனைவி ஞானியை வரவேற்று அமர வைத்துவிட்டு அவரது வருகையை கணவனிடம் தெரிவித்தாள் அவனும் கொஞ்ச நேரத்தில் வேலையை முடித்துவிட்டு வந்து விடுவதாக சொல்லி அனுப்பினான் ஞானிக்கு வந்தது பாருங்க கோபம் காசு பணம் வந்ததும் பழசையெல்லாம் மறந்து விட்டாயா நன்றி கெட்டவனே இனி உன்னிடம் இத்தனை மாடுகள் இருக்காது பழையபடி இரண்டே மாடுகள் தான் இனி எப்பொழுதும் உனக்கு இருக்கும் சபித்துவிட்டு வேகமாக சென்று விட்டார் அவர் பேசியது எல்லாம் அவன் காதில் விழ பதறையடித்து ஓடி வந்தான் அவர் இப்படி கோபித்துக் கொள்வார் என்று அவன் நினைக்கவே இல்லை அவரை தேடி ஓடினான் ஆனால் அவர் எங்கு எங்கு போனார் என தெரியவில்லை சோர்ந்து போய் வீடு திரும்பினான் கொல்லைப்புறத்தில் அவர் சபித்தபடியே இரண்டே மாடுகள் தலையில் அடித்து கொண்டு அழுதான் என் அலட்சியத்தால் எல்லாம் போச்சே இனி பழையபடி வறுமையில் கஷ்டப்படப் போறோமே என்று புலம்பினான் அவன் மனைவி அவன் அருகில் வந்து சொன்னாள் இந்த இரண்டு மாட்டையும் இப்பவே சந்தையில கொண்டு போய் வித்துட்டு வந்துடுங்க அவனுக்கு மேலும் குழப்பம் வந்தது மாட்டை வித்துட்டு வருமானத்துக்கு என்ன செய்ய இதை தவிர வேறு எந்த தொழிலும் எனக்கு தெரியாதே என்றான் மனைவி மறுபடியும் மாடுகளை விற்க வற்புறுத்தினாள் சரிப்போ நடக்கிறது நடக்கட்டும் என்று சொல்லி இருந்த இரண்டு மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு சந்தைக்கு கிளம்பினான் நன்றாக வளர்க்கப்பட்ட மாடுகள் என்பதால் உடனே நல்ல விலைக்கு விற்பனை ஆனது மனது கணக்க கண்ணில் கண்ணீருடன் வீடு வந்து சேர்ந்தான் அவனது மனைவியோ முகம் நிறைந்த புன்னகையோடு அவனை வரவேற்றாள் குடியானவனுக்கோ ஒன்றுமே புரியவில்லை அவளாகவே சொன்னாள் கொஞ்சம் கொல்லைப்புறத்துல போய் பாருங்க என்றாள் போய் பார்த்த அவன் கண்கள் அவனாலேயே நம்ப முடியவில்லை அங்கே வேறு இரண்டு புதிய மாடுகள் கேள்வியுடன் மனைவி முகத்தை ஏறெடுத்தான் மனைவி சொன்னால் எப்பவுமே உங்ககிட்ட ரெண்டு மாடுகள் தான் இருக்கணும்ன்றது தானே சாபம் அப்ப நீங்க ரெண்டு மாட்டையும் விற்றாலும் அதே இடத்துக்கு ரெண்டு மாடு வந்துடும் இல்லையா அவனுக்கு அவள் சொன்னது புரிந்தது புத்தியுள்ள பெண்ணை மனைவியாக அடைந்தவன் பாக்கியவான் என்பது புரிந்தது அன்று முதல் தினமும் இரண்டு மாடுகளை விற்க ஆரம்பித்தான் முன்பைவிட பெரிய பணக்காரன் ஆனான் சில நேரங்களில் நாம் தடுமாறும் பொழுது தாங்கி பிடிப்பவள் மனைவிதான் உரிய நேரத்தில் சொல்லும் அறிவுரையை இவளுக்கு என்ன தெரியும் என்று உதாசனப்படுத்தி விடாதீர்கள் வாழும் வாழ்க்கையில் விட்டு கொடுத்தாலே உயர்வை தரும் சிறு விதி சிறு விஷயத்தை பூதகரமாக பார்க்காதீர்கள் விட்டு கொடுத்தவன் கெட்டுப்போவது இல்லை குணவதியின் கரம் பிடித்த எல்லாருமே கோடீஸ்வரர்கள்தான் பெண்கள் குணவதியாக இருக்க ஆண்களும் ஒரு காரணம் ஸோ நண்பர்களே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க இந்த பதிவு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம பெல்ஸ் மூலியம் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்